நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு கேது அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேதுவும் மன்னிப்பதும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் இடைவெளி விட்டு உங்கள் கூட அடிக்கடி வந்துட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ஒர்க்லோடு, பர்சனல் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கிறனால தான் உங்கள் கூட மீட் ஆகிறதில்ல. ஓகே, இன்றைக்கி நம்ம கேது அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்போது நம்மளுடைய உணர்தல், கேதுங்கிறது டே பை டே நம்மளோட அனுபவங்கள் மூலமாக புது விஷயங்கள், அனுபவங்கள் அப்படின்னு சொல்கிறது அது உணர்தலாக இருக்கலாம், இல்லை நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய மாற்றங்களாக கூட இருக்கலாம். நம்ம எல்லாருமே எத்தனை நாள் கேதுங்கிறது தெரிஞ்சது தடை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், இல்லை மோட்சக்காரகன், இல்லை ஞானக்காரகன், இந்த மாதிரி மட்டும்தான் நம்மளுடைய ஒரு புரிதல் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்படி இல்லை, கேது அப்படிங்கிறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல், ஒரு பெரிய ஒரு சமுத்திரம் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சமுத்திரம் அப்படின்னு சொல்லும்போது அதில் எல்லா விஷயங்களும் இருக்கும். அதே மாதிரி கேதுக்கு நீங்கள் எந்த காரகத்துவத்தை பொருத்தி பார்க்கும்போதும் அது அதுக்கு சூட்டபிளாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதில் ஆசையும் இருக்கும், பற்றற்ற நிலைமையும் இருக்கும். கேது இருக்கிறதுல கண்டிப்பாக அதெல்லாமே இருக்கும். அப்போ நம்ம அது பற்றற்ற நிலைமை, ஒரு சாது முனிவர் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்துடக்கூடாது. ஆனால் அந்த இடத்துல ஆசையும் இருக்கும். ஆசையை வேற அறுத்த பிறகு தான் அந்த பற்றற்ற நிலைமைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த ஆரம்ப காலகட்டங்கள். ஆசைகள் இருக்கும். ஆசைக்கு பிறகு பற்றற்ற நிலைமையில் போகும்போது தான் நம்ம வந்துட்டு ஞானத்தை நோக்கி போகக்கூடிய இடம். அப்போ ரெண்டு ஆங்கிளுமே அதே இடத்துல இருக்கும். கேது அப்படிங்கிறது தலையற்ற உடல். அப்போ மனித முகமற்ற கடவுள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம். மனித முகம் மற்ற கடவுள் அப்படின்னுலாம். ஏன்னா அதனால உதாரணமாக ஒரு கணபதி அப்படிங்கிறது. அப்படி இல்லை, கேதுங்கிறது இயற்கை. இயற்கை அப்படின்னு சொல்லும்போது இயற்கைக்கு ஒரு மொழி கிடையாது, இயற்கைக்கு ஒரு உருவம் கிடையாது. இயற்கை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எந்த ஒரு விளக்கும் நம்மளால் கொடுக்க முடியாது. அது முழுக்க முழுக்க அமைதி அப்படிங்கிறது தான். அப்போது கேது இருக்கிற இடத்துல நம்ம புதுசு புதுசாக ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே பை டே நம்மளுடைய அனுபவங்கள் உணர்தல் மூலமாக அதில் அந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்தும் அப்படிங்கிறதா. இன்னைக்கு கேதுவோட நிறைய விஷயங்கள் நம்ம போகும்போது நம்ம எதை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். அதனால் கேதுவோட ஒரு காரகத்துவம் மன்னித்தல் அப்படிங்கிற ஒரு காரகத்துவத்தை எடுக்கிறோம். அது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட வாழ்க்கை எதை நோக்கி போகிறோமோ அதே அந்த கோல் ஆஃப் the life அப்படின்னு சொல்லலாம். அப்போ கேது இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட வாழ்க்கையோட பயணம் எதை நோக்கி அப்படிங்கிறது கேது இருக்கக்கூடிய இடமா தான் இருக்கும். கேது எந்த இடத்துல இருக்குதோ அப்படின்னு பார்க்கும்போது அதுவே உங்களோட விதை. விதை அப்படின்னு சொல்லும்போது உங்களோட பிறப்புக்கு காரணமானவரும் இந்த கேதுவாகத்தான் இருக்கும். அப்போ நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். பர்த்துக்கும் அவரே தான், மரணத்துக்கும் அவரே தான், மோட்சத்துக்கும் அவரே தான் அப்படின்னுட்டு கட்டாயமாக அவரு தான். ஏன்னா 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறதும் கேது தான். 12ஆம் பாவத்துக்கு அந்த காரகத்துவமாக பார்க்கும்போதும் கட்டாயமாக கேதுவும் இருக்கும், சனியும் இருக்கும். 8ஆம் பாவத்துக்கு காரகத்துவங்களாக பார்க்கும்போது சனியும் இருக்கும், கேதுவும் இருக்கும். அப்போது அந்த இடத்துல எல்லாமே மறைமுகமாக ஒரு நிழல் மாதிரி படிஞ்சிட்டு இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், கேதுன்னா தலையற்ற உடல் அப்படின்னு. அப்போது அது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, கடந்த பிறவியில் இருக்கக்கூடிய நமக்குள்ளே படிஞ்ச கர்மா, நம்ம என்னென்ன பண்ணியிருப்போமோ அதை அந்த அக்கௌண்ட்டு சேவிங், நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கேதுக்கு பொருந்தும். அந்த சேவிங் அக்கௌண்ட்டு ப்ரீவியஸ் பர்த்தில், ஏன்னா கேது ராகு எல்லாமே அந்த ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றிட்டு இருக்கும். ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லும்போது கேதுவோட காரகத்துவங்கள் எல்லாமே இயல்புக்கு மாறாக, இயல்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்த இடத்துல இயற்கைன்னு எடுக்கலை நான். இயற்கை அப்படின்னு சொல்லும்போது நேச்சுரல், அதுதான் கேது. இயல்பு அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட இன்னைக்கு இருக்கிற இந்த மாயை உலகம், நம்ம சந்திக்கக்கூடிய, நம்ம பார்க்கக்கூடியது, பழகக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இதெல்லாமே இந்த இயல்பு. இதுக்கு மாறாக அப்படிங்கிறதா. அப்போது கடந்த பிறவியில் நம்மளுடைய கர்மாவோட டெபாசிட்டு தான் கேது. அப்போ அது ரீஅக்கரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மீண்டும் புதுப்பித்தல், இல்லை மீண்டும் ஒரு இந்த உடல் மூலமாக உருவெடுத்து மீண்டும் ஒரு செயல் வடிவமாக மாறும். செயல் வடிவம் அப்படின்னு சொல்லும்போது இந்த உடலுக்கு ஒரு உயிர் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த உயிர் இயங்குவதற்கு ஒரு மூமெண்ட், ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு கோல் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த செயல் வடிவம் அப்படின்னு சொல்லும்போது கேதுவாகத்தான் அமையும். இதில் ராகுவோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறது கேது ராகுக்கும் ஆப்போசிட் கனெக்டிவிட்டி இருக்கும். அப்போ கேதுங்கிறது அந்த ஆரம்பித்தல், அதோடைய லாங்கிட்டிவிட்டி, அது எவ்வளோ தூரம் போகணும், எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணணும், அது எல்லாமே ராகுவோட கண்ட்ரோலில் போயிட்டு இருக்கும். அப்போ பிறப்புக்கு காரணம் கேதுவாக இருக்கும்போது உங்களோட வளர்ச்சி, உங்களுடைய ஒரு நாள்லேருந்து உங்களோட ஆயுள் கட்டம் வர இருக்கிறது எல்லாமே ராகுவோட கண்ட்ரோலில் இருக்கும்.
மறைமுகமாக அந்த செயலோடைய நல்ல செயலாக இருக்கலாம், இல்லை தீமையான செயலாக இருக்கலாம், அதில் இருக்கிற டெபாசிட்டு, அந்த படிவு, அந்த அழுக்காக கூட இருக்கலாம். அழுக்கு அப்படிங்கிறது உங்களோட செயலோடைய ஃபீட்பேக்கு, அது போய் படிக்கிறது எல்லாமே கேதுவோட அக்கௌண்டபிலிட்டி தான். அப்போ இதெல்லாம் நமக்கு புரியணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பொறுமையாக நிதானமாக யோசித்து பார்க்கும்போது தான் அந்த விஷயங்களெல்லாம் உள்வாங்க முடியும். இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேபி எங்களோட வாழ்க்கையாக இருக்கலாம், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனுபவங்களாக இருக்கலாம், எங்கள் வாழ்க்கை கூட பல நட்சத்திரங்கள் கிராஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ 27 நட்சத்திரம் அப்படின்னுட்டுனா இல்லை, ஒரு மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பல நபர்கள் எங்கள் கூட எங்கள் லைஃப்பில் கிராஸ் ஆகிட்டு இருக்கும். பல நபர்கள் அப்படின்னு சொல்லும்போது பல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நட்சத்திர மண்டலமாக மாறும். அப்போ அவங்களோட லைஃபு, அவங்களோட அனுபவங்கள் எங்கள் உள்ளில் சிப்பாயிட்டு நின்றுட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ கேது அப்படிங்கிறது டே பை டே டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு கூட வார்த்தை எடுத்துக்கலாம். உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறது. எந்த இடத்துல வேணாலும் நிரந்தரமற்ற தன்மை அப்படின்னா கேது தான். உங்களை சடனாக மாற்றிடும். ஒரு உறவு வேணும் வேண்டாம் அப்படிங்கிறது கேது முடிவு பண்ணிடும். வேணுங்கிறது ராகுவோட கண்ட்ரோல். அந்த உறவு கூட நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறது கேது அப்படிங்கிறது தான். நான் அப்படிங்கிற பற்று இல்லாமல் ராகுவோட கண்ட்ரோலு, நான் அல்ல நான் இல்லை அப்படிங்கிறது எல்லாமே கேதுவோட கண்ட்ரோலில் போயிடும். அப்போ இந்த மனித வாழ்க்கைக்கு நம்ம வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது பற்று, ஆசைகள், குடும்பம், தொழில், வருமானம், இதெல்லாமே ராகுவோட கண்ட்ரோலில் தான் போகும். ஏன்னா உங்களோட ஒரு மோட்டிவேஷன் இந்த உலகியல் வாழ்க்கையில் வாழணும் அப்படிங்கிறது. ஈவன் உங்களோட பசியாக கூட இருக்கலாம். பசிங்கிறதுமே ராகுவோட கண்ட்ரோலில் தான். நம்மளோட வாய் ராகு தான். நம்மளோட உணவு நாக்கு, ஏன்னா நாக்குக்கெல்லாம் எலும்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகுக்கு there is no control அப்படிங்கிறது தான். ஆனால் கேது வந்துட்டு ஒரு சிஸ்டமேட்டிக்கு தான் இருக்கும். இப்படி தான் இருக்குன்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஐடியாலஜி. இந்த ஐடியாலஜி தெரியாமல் தான் நம்ம நிறைய இடத்துல தடுமாறக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது. சரி, இன்னைக்கு நம்மளுடைய மோட்டோ நம்ம மாறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி கேதுன்னா மன்னித்தல் அப்படிங்கிறது இருக்குது. கேது எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுடைய லைஃப்பில் நான் சொல்லிட்டேன், உங்களோட பர்த்து அப்படின்னு சொல்லும்போது கேதுவோட கனெக்டிவிட்டி தான். உங்களோட மரணம் அப்படிங்கிறது கேது தான். கேதுன்னா இயற்கை. அப்போ இதெல்லாமே நம்ம கனெக்டிவிட்டி பண்ணிடணும். அப்போது கேதுங்கிறது பிறரை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை உருவாக்கக்கூடிய ஒரு இடம் தான் கேது. கேது இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், நிறைய டிசைர் இருக்கும். ஆனால் அதோட நோக்கம் எல்லாமே நம்ம அதிலிருந்து கழுவி ஃபில்டர் பண்ணி பார்க்கணும்.
அப்போது கேது இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒரு ஃபினான்ஷியலாக மேபி ஒரு புகழாக இருக்கலாம், நெய்மாக இருக்கலாம், ஒரு பிராண்டாக இருக்கலாம், உங்களோட ஒரு ஐடென்டிட்டி மிகப்பெரிய லெவலில் போனாலும் அதில் திருப்தி ஆகுமா அப்படின்னா ஆகாது. அப்போ இந்த பெர்த்தோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அது தெரியாமல் ஆசையை வளர்த்திட்டே போகும்போது அது ராகுவோட கண்ட்ரோலில் தான் போயிட்டு இருக்கும். ராகு உங்களை தவறான பாதைக்கு வழி நடத்தும். ஏன்னா அந்த இடத்துல எல்லாமே நான், ஈகோ, ஏமாற்றுதல் அப்படிங்கிறது எல்லாமே ராகு தான். அந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட்டு. நீங்கள் கேது இருக்கிற இடத்துல நாயை கூட நம்ம சொல்லுவோம். நாய்க்கு நீங்கள் என்னைக்காவது ஒரு உணவு கொடுத்து பாருங்கள், பல வருடமாக இருந்தாலும் அந்த நன்றி அப்படிங்கிறது கேதுகிட்ட இருக்கும், அந்த நாய்கிட்டே இருக்கும். ராகுவோட தாக்கம் இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் போய் பாருங்கள், அந்த நன்றி அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க அந்த சாப்டர் மறந்துட்டு நெக்ஸ்ட் சாப்டர் அப்படிங்கிற பயணத்துக்கு போயிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இந்த மன்னித்தல் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகள், ஒவ்வொரு நிகழ்வுகள், நம்மளை காயப்படுத்திய அனுபவங்களாக இருக்கலாம், இல்லை நிகழ்வுகளாக இருக்கலாம், அது எல்லாமே நம்ம மன்னிக்கக்கூடிய மனப்பான்மைக்கு நம்ம உருவாக்கிடணும். யாரை? நம்மளை தான், பிறரை கிடையாது. நீங்கள் உங்களையே ரீஷேப் பண்ணி பழகணும் அப்படிங்கிறது. ரீஷேப்பு அப்படிங்கிறது உங்களோட மூளைக்குள்ள, உங்களுடைய மனசு. அப்போ நம்ம மனசு, மூளை இதெல்லாம் சொல்லும்போது கேது விட்ட வருமா அப்படின்னா நோ சான்ஸ். கேதுவுக்கு மனசு இல்லை, அறிவு இல்லை, மூளை இல்லை, எதுவுமே இல்லை. கேதுங்கிறது ஒரு உணர்தல். அந்த உணர்தல் அப்படிங்கிறது நானும் இந்த பிரபஞ்சம் ஒன்று அப்படிங்கிற உணர்தல் தான். பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லும்போது நானும் நீயும் ஒன்று அப்படிங்கிறது கூட இருக்கலாம். அதுதான் அந்த கேதுவோடைய உச்ச நிலை. அது பேர் தான் பிரம்மம், இறைவன் அப்படிங்கிறத நீங்கள் அடையாளம் கொடுத்துக்கலாம். அப்போ கேதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு கணபதி அப்படிங்கிற ஒரு அடையாளம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுதான் முழுமை கிடையாது. அப்போ நம்மளுடைய புரிதல் இல்லைன்னு ஆயிரும். அந்த கணபதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு யந்திரம். அந்த யந்திரம் பக்கத்தில் போகும்போது நமக்கு அந்த கேது ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல போகும்போது உங்களோட குண்டலினி ஆக்டிவேஷன் ஆகும். நீங்கள் பிள்ளையார்கிட்ட நம்ம எப்படி அந்த தோப்புக்காரனை போடுறோமோ அப்படின்னு சொல்லும்போது குண்டலினி ஆக்டிவேட் ஆகும். அது ஒரு யந்திரம். ஒரு குளிர்ந்த இடத்துல போகும்போது நம்மளால் ஒரு குளிர்ச்சிங்கிறது உணர முடியும், கண்ணில் பார்க்க முடியாது. அப்படி நிறைய விஷயங்கள் கண்ணால் பார்ப்பதை விட நம்மளுடைய அறிவுக்கு, அதாவது அறிவு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு அறிவு இருக்கும். நம்ம எல்லாமே இன்னைக்கு காரண காரிய அறிவு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம காரியத்துக்காக ஒரு உறவுகிட்ட பழகுறோம், காரியம் நடக்கணுங்கிறதுக்காக பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிற சுயநலமான ஒரு நோக்கம் அப்படிங்கிறது. இன்னொரு நோக்கம் அப்படிங்கிறது இயற்கை, இறைவன். உங்களை சார்ந்தவங்க எல்லார்ட்டையுமே ஒரே பார்வையில் பார்க்கணும். எனது நண்பன், எனது உறவு, எனது கணவன், எனது மனைவி, எனது குழந்தை இப்படிங்கிற பார்வையில் பார்க்கும்போது அது எல்லாமே சுயநலம். அந்த சட்டையை கழட்டிட்டு வெளியில் வந்து பார்க்கணும். நானற்ற நான் அப்படிங்கிற இறைவன் நமக்குள்ளே இருப்பார். அப்போது அதைத்தான் மோட்சம், ஞானம் அப்படிங்கிறது. நம்ம கேது இருக்கிற இடத்துல உடனே நமக்கு 12ல் கேது இருக்குது அப்படின்னாச்சுன்னா மோட்சம் அப்படின்னா வாய்ப்பே இல்லை. அவனுக்குள்ள அந்த விழிப்புணர்வு, ஞானம் அவனுக்குள்ளே ஆக்டிவேட் ஆகணும். அவனுக்குள்ளே இருக்கிற விதை, விதை வேறு, இதெல்லாமே கேது தான். நீங்கள் எந்தெந்த காரணத்தை கொண்டு போய் கேதுட்ட பொருத்தி பார்க்கும்போதும் அந்த இடத்துல கேது இல்லைன்னு சொல்லாது. இருட்டு கேது தான், செவப்பான கலர் கேது தான். அப்போது கேதுக்கிட்ட இருட்டும் இருக்குது, வெளிச்சம் இருக்குது அப்படிங்கிறது தான். வேகம் அப்படின்னு பார்க்கும்போது கேது தான். மல்டி கலர், பல வர்ணங்கள் அப்படின்னு சொல்லும்போது கேது தான். அப்போ நம்ம அதில் இருந்தெல்லாம் நம்ம போக வேண்டாம், நிறையா போகும்போது நானே டைவெர்ட் ஆகிட்டு இருக்கிறேன். ஸோ கேதுங்கிறது மன்னிப்பது அப்படிங்கிறோம். அப்போ மன்னிக்கும்போது ஒவ்வொரு உறவுகளையுமே நீங்கள் மன்னிக்க பழகணும். உறவு அப்படின்னு சொல்லும்போது எந்த உறவாக கூட இருக்கலாம். 10ஆம் பாவத்தில் இருக்கா உங்கள் தொழில் சார்ந்து, 7ஆம் பாவத்துடன் சம்பந்தம் இருக்கா உங்களோட வாழ்க்கை துணை சார்ந்து, உங்களோட வெளி உலக உறவுகள். 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சொசைட்டி கூட இருக்கக்கூடிய உங்களோட கான்ட்ரிபியூஷன். அப்போ சொசைட்டியை மன்னிக்கணும். சொசைட்டியில் யார் என்ன பண்ணாலும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மையை நீங்கள் உருவாக்கணும். அதான் கேது டோட்டலாக அந்த மன்னித்தல் அப்படிங்கிறது. அப்போ இது எதுக்கு மன்னிக்கணும் அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேட்கலாம். மன்னிக்கலனா அதோட அழுக்கு இல்லை அந்த கர்மா உங்கள் மனசில் இல்லை உங்கள் ஆழ் மனதில் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு லேயராக படிஞ்சு நிற்கும். அந்த லேயர் மீண்டும் உங்களை இன்னொரு பர்த்துக்கு, ஏன்னா அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்கோ, எந்த அளவுக்கு நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் எந்த டிகிரி அளவுக்கு நீங்கள் அழுக்கு சேர்த்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் பர்த் இருக்கும். அப்போ மன்னிக்கணும் அப்படிங்கிறதான். அப்போ உங்கள்கிட்ட அந்த லேயர் அழுக்கு படியாது. அப்போது கேட்கலாம், எனது எதிரிக்கு இப்படி என்ன பண்ணிட்டாங்க, அது 6ஆம் பாவத்தோட தொடர்பு. அப்போ உடனே நம்ம சொல்ல அவங்களுக்கு நம்ம பழி வாங்கணும்ல, தண்டனை கொடுக்கணும்ல அப்படிங்கிறது இல்லை. அது இயற்கையோடைய தொடர்பு. நீங்கள் மன்னிக்கும் போது அந்த கர்மா எல்லாமே இறைவன்கிட்ட போயிடும். இறைவன் அப்படிங்கிற பிரபஞ்சம் நிழல் மாதிரி அது அந்த உங்களோட எதிரியாக இருக்கலாம், உங்களை காயப்படுத்துனவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களோட கர்மாவை யார் செயல்படுத்துகிறாங்களோ அந்த இடத்துல போய் அக்யூமுலேட் ஆகும். அதனால தான் நம்ம வாயறிஞ்சு கூட யாரையும் திட்டிடக்கூடாது, மனசறிஞ்சு கூட யாரையும் சாபம் விட்டுறக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எல்லாமே காரணம். நம்மளை அறியாமல் நம்ம பண்ணக்கூடியது எல்லாமே அது ரீபர்த்துக்கான ஒரு வாய்ப்பாக உருவாக்கும். ரீபர்த்துங்கிறது அது கர்ண கொடூரமாயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். நம்ம நெகட்டிவாக நிறைய சேர்த்தும்போது நம்மளோட நெக்ஸ்ட் பர்த்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம சொல்லலாம், அப்போ எல்லாரும் நான் மனசுக்குள்ள ஒன்று நினச்சி கோயிலில் போய் நம்ம வழிபட்டுட்டோம், ஒரு ஹோமம் பண்ணோம், ஒரு பூஜை பண்ணோம் அப்படிங்கிறனால மனசில் இருக்கிற அழுக்குங்கிறது சுத்தமாகாது. அப்போ உங்கள் மனசு எப்போ சுத்தமாகணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய விழிப்புணர்வு எந்த அளவுக்கு நீங்கள் எந்த பர்சன்டேஜ், இதுதான் மார்க்கு. ஸ்கூலில் படித்ததோ காலேஜில் படித்ததெல்லாம் மார்க்காக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்களோட லைஃப்பை நீங்கள் எந்த அளவுக்கு உணர்றீங்களோ அந்த உணர்தல் அப்படிங்கிறது தான் உங்களை உயர்வு கொண்டு போகும். உயர்வு அப்படிங்கிறது பதவி இல்லை பணம் இல்லை புகழ் அப்படிங்கிற ஐடென்டிட்டி மட்டும்தான் அப்படின்னு நினச்சக்கூடாது. உங்களை நீங்களே சுத்தப்படுத்துறீங்க. உங்களை நீங்களே சுத்தப்படுத்தும் போது பிறவி அற்ற வாழ்க்கைக்கு நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு டெவலப் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். மேபி நீங்கள் இதே வாழ்க்கையிலேயே இந்த சாதுக்கள் நம்ம ஜீவ முக்தியெல்லாம் அடையிறாங்க இல்லைங்களா, அவங்க கூட இறைவனை நோக்கி போகிற மாதிரி நீங்களும் ரொம்ப கஷ்டப்படாமல் எளிமையாக இறைய அடைய முடியும். ஆனால் உங்கள் மனசில் எதுவுமே படிஞ்சிடக்கூடாது. அது செயல் மூலமாக இருக்கலாம், எண்ணங்கள் மூலமாக இருக்கலாம், இல்லை சொல்லாக கூட இருக்கலாம். சில சித்தர்கள் எல்லாம் ஜீவசமாதி அடைந்த இடத்துலலாம் ஒரு நறுமணம் இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சில கோயிலெல்லாம் போகும்போது இருக்கும். அது எதெல்லாமே எதனால் அப்படின்னு பார்க்கும்போது கேதுவோட தாக்கம்தான். கேதுங்கிறது அந்த ஒரு நறுமணமான ஒரு வாசத்தை அந்த இடத்துல எல்லாம் ஸ்ப்ரெட்டு பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் இயற்கை காற்றோட்டமாக காட்டிலெல்லாம் போய் பாருங்கள், நல்ல வாசமாக இருக்கும். அதே இடத்துல உங்கள் ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு அசுப கிரகத்தோட தொடர்பு இருக்குது அப்படின்னா அது அந்த நறுமணம் அப்படிங்கிறது ஒரு சாக்கடை வாசமாக மாறும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் அதெல்லாமே புரிஞ்சுக்கணும். இதே இடத்துல நீங்கள் சின்ன ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மகாபாரதத்தில் பாஞ்சாலியை அவமானப்படுத்தும் போது அதுக்கப்புறம் பாஞ்சாலிக்கு பழி வாங்கணுங்கிற எண்ணங்கள் உருவாயிரும். பாண்டவர்கள் அந்த கௌரவர்களை பழி வாங்கணுங்கிற எண்ணம் அந்த இடத்துல உருவாகும். அதுதான் போருக்கான ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
அப்போ கிருஷ்ணர் ஒரு தடவை இதை சொல்லும், பழி வாங்குதல் அப்படிங்கிற எண்ணமே பாஞ்சாலிட்ட சொல்லும், நீ சரணாகதி அடைஞ்சிரு, மன்னிப்பு கொடு, துரியோதனுக்காகட்டும் இல்லை கௌரவ குடும்பத்துக்காக ஆகட்டும் நீ மன்னிப்பு அளிக்கணும். மன்னிப்பு அளிக்கும் போது தான் அந்த கர்மா எல்லாமே இறைவன்கிட்ட போகும்போது இறைவன் அதுக்கேற்ற மாதிரி கனெக்டிவிட்டி கொடுக்கும். அப்போ அதோட இறைவனோட தண்டனை அப்படிங்கிறது அவ்வளோ எளிதாக இருக்காது. அது அவங்கவுங்க பண்ண தப்பு எல்லாமே இருக்கும். நம்ம இன்றைக்கி நம்மளோட கண்வட்டத்தில் நிறைய நபர்களை பார்க்கலாம். ஒரு சில நபர்களெல்லாம் நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அவங்களோட கடைசி காலகட்டங்கிறது நமக்கு தெரியல, நம்ம தெரிஞ்சுக்கல. ஆனால் கட்டாயமாக அவங்க அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதாயிரும். அப்போ கிருஷ்ணர் அதே இடத்துல அப்படி தான் விளக்கம் கொடுத்துருப்பாங்க. பாஞ்சாலிட்ட மன்னிக்க சொல்லும்போது அந்த கர்மம் எல்லாமே இறைவன் எடுத்து இறைவன் அதுக்கேற்ற மாதிரி தண்டனை கொடுக்கும். அப்போது நம்ம மனிதன் தண்டனை கொடுக்கும்போது எளிமையான தண்டனையாக மாறும். ஏன்னா நம்மளோட அனுபவம், நம்மளோட ஞானம் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் நம்மளோட பொறுப்பு நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவாக இறைவன்ட்ட ஒப்படைக்கும் போது இறைவன் அதுக்கேற்ற மாதிரி கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் அது மேபி ரொம்ப மோசமாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது நம்ம வார்த்தை நம்ம வாயிலிருந்தோ இல்லை உங்களோட எண்ணங்கள்ல இருந்தோ உருவாக வேண்டாம். அது இயற்கையோட வேலை. இயற்கை அப்படிங்கிறது every action has and equal and opposite reaction. அது நியூட்டன்ஸோட தேர்ட் லா அப்படிங்கிறது அவர் சொன்னாருங்கிறனால அது அவருக்கு பொருந்தது அப்படி இல்லை, அது இயற்கை அப்படிங்கிறது தான். அப்போ இயற்கையிட்ட நீங்கள் இயற்கையை நம்புங்க. நம்பிக்கை, ட்ரஸ்ட்டு, செயல், பக்தி இதெல்லாம் இல்லை. நீங்கள் அந்த நம்பிக்கைங்கிறத பிரபஞ்சத்திடமாக இருக்கலாம், இல்லை உங்கள் இறைவன்ட்டையுமே நம்பிக்கையோடு இருக்கணும். பிறகு ரெண்டாவது என்ன பண்ணலாம்? சேவை, ஹீலிங், பிறரை குணப்படுத்துதல். அது வார்த்தையாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், இல்லை எண்ணத்தால் கூட இருக்கலாம், இல்லை உடல் ரீதியான ஒரு உதவியாக கூட இருக்கலாம். இப்படி தான் கேதுவை நீங்கள் மாற்றி அமைச்சுக்கணும். எல்லார் கூடயும் வாழணும். கேதுன்னா தனிமை. தனிமை அப்படிங்கிறது தனியாக காட்டுக்குள்ளே போகணும் அவசியம் இல்லை. எல்லார் கூடயும் இருந்து தனித்துவமாக தனிமையாக விழிப்புணர்வோட இருங்க அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ ரொம்ப அதிகமாக போகுது. கேதுவோட காரகத்துவங்கள் நம்ம நிறைய பேசும்போது அதோட டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதோட நாலேஜ் ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அது நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்குகிறோம், நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல இருந்தால் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இந்த கேதுங்கிற இடத்துல நம்ம உடனே ஏதோ ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால கேது ஏமாத்துகிற வேலை எல்லாமே நிறுத்திடுங்க. நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.